காணப்படுகிறது. நம்பி மட்டும் வந்துடாதீங்க மக்களே, சுற்றுலா வாராக்கள். பன்னிரெண்டாம் மாதம் நாம் நிற்கிற இந்த பகுதி குளத்தினுடைய ஒரு ஒரு நடுப்பகுதி என்று. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இடங்கள் எப்படி இருக்கின்றது அப்படியே தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல பாருங்க, தண்ணி இல்லாமல் அப்படியே வெறிச்சோடி போயிருக்கு. இந்த இடங்கள் இப்போ கொஞ்சம் மாற்றம் செய்யப்பட்டு கொஞ்சம் அழகிய நிலையில் இப்போதைக்கு காணப்படுகிறது. நம்பி மட்டும் வந்துடாதீங்க மக்களே, சுற்றுலா வாராக்கள். பன்னிரெண்டாம் மாதம் அல்லது முதலாம் மாதம் காலப்பகுதியில் இந்த இடங்களில் அதிக மழையால் நீர் நிரம்பி ஒரு அழகிய இடமாக காணப்படும். அந்த நேரத்தில் வந்தும் வந்து பாருங்கள். நாம் நிற்கிற இந்த பகுதி குளத்தினுடைய ஒரு ஒரு நடுப்பகுதி என்று சொல்லலாம். இந்த இடம்தான் இந்த இடத்துல அழகை மேம்படுத்துகிற ஒரு இடம். இந்த இடங்களில் ஃபுல்லாக நீர் நிரம்பி காணப்படுகின்ற பொழுது இந்த இடங்களில் நீரானது அப்படியே நிரம்பி வழியும். அதனாடி இந்த இடங்களில் இப்போ நீர் இல்லை. அதிகமான சுற்றுலா பயணிகளை இருக்கிற ஒரு இடமாகவும் இந்த polonnaruwa மாவட்டத்தில் இந்த இடம் பார்க்கப்படுகிறது. அப்படியே மேலே போய் எப்படி இருக்கின்றதை பார்ப்போம். இந்த இடத்துல இருந்து அப்படியே வார வழியிலேயே அப்படி இவ்வாறான காடுகளும் மலைகளும் காணப்படுது. எப்படி இருக்கின்றதை பார்ப்போம். ம மழை காலங்களில் இந்த இடங்களில் வரவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு அழகிய ஒரு இடமாக இந்த இடம் காணப்படும். ஆனால் இப்போதைக்கு இப்படியான நிலைமையில் இருக்கி. இந்த இடங்கள் எப்படி இருக்கின்றதை பாருங்கள் மக்களே. ஒரு நீல நிறம் போன்ற ஒரு பொய்கையாக இது காணப்படுதுன்னு நினைக்கேன். அப்படி இந்த இடத்தால் அப்படியே மெதுவாக போனாலே அங்கால போய் பார்க்கலாம்.
பாருங்க மக்களே எப்படி இருக்கின்றது.
வந்துடாதீங்க, வந்துடவே வந்துடாதீங்க.
அப்படியே இந்த வீடியோவை நாம் இப்போ தொடர்ந்து எடுக்கிறதா இல்லை கீழே இறங்கி எடுக்கிறதான்ற ஒரு இதில் இருக்கு. ஏனெண்டா இறங்குறதா அவ்வளவுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை. பாப்பா எடுக்க ஏழுமண்டா இந்த வழியால் போகலாம்னு நினைக்கேன். அப்படியே மெதுவாக இறங்கி பார்ப்போம். அப்படியே மெதுவாக இந்த இடத்துல இருந்து அப்படியே மெதுவாக இறங்கிட்டோம். இறங்கி அப்படியே மெதுவாக பாரம். பாருங்க மக்களே, இந்த இடங்கள்ல கல்லுகள் அப்படியே உருண்டு எப்படி இருக்கின்றது பாருங்க. இந்த வீடியோவை நாம் இப்போ முடிப்போம்.